பெங்களூர் அருணா திரையரங்கில் இரண்டாவது வாரம் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருந்தனர் இதயக்கணி திரைப்படத்தை ரசிகர்கள் தலைவருக்கு மாலையிட்டு பாலாபிஷேகம் செய்து ரொம்ப சிறப்பாக விழாவை கொண்டாடி கொண்டிருந்தனர் வாருங்கள் அவருடையமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் என்ன திருப்பி திருவிழா ஆமாம் சார் எல்லாரும் இதயத்தில் பார் எம்ஜிஆர் என்பார் எங்கள் உள்ளத்துல என்கிறாரு மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும் பேர் சொல்ல வேண்டும் என்ற மாதிரி முப்பத்தெட்டு ஆண்டு ஆனாலும் எங்க எப்ப மறந்தாலும் ஒரு வருஷத்துல மறந்துடுவாங்க அதனால அவங்க தொண்டனாகறதுக்கு நாங்க ஆசைப்பட்டுக்கிறோம் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிறோம் மீண்டும் தேர்த்லான்னு ஒரு நிமிஷம் பரவாயில்ல அனைத்து எம் ஜி ஆர் உள்ளவங்க எல்லாம் இருக்கிற வரைக்கும் அனைத்து இவங்களும் ஒரு ஒரு நாள் மூலியா போட்டா கூட தலைவரை என்றும் தலை நிமருந்து நெல் அந்த மாதிரி எங்க தலைவருக்காக தொண்டர் செய்யறதுக்கு ஆசைப்பட்டுக்காங்க நாங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்களும் பாரத் ரத்னா பாரத் ரத்னா எம்ஜிஆருக்கு மூன்று எழுத்து அதுக்கு தான் எம்ஜிஆர் அதுக்கு தான் மூன்று முகமா வைக்கிறது மூன்று முகம் வேற தலைவருக்கு முப்பது கண்ட முதல்வர் முதல்வர் கண்ட முதல்வர் மூன்று பிறவி எடுத்து அவரு முதல்வர் அந்த முதல்வர் தொண்டருக்கும் நாங்க சொல்ல போனா சூத்துல நிக்கர் இல்லாத போதுல இருந்து அவரை தொண்டர் இந்திக்கும் நான் மறை வரைக்கும் அவர் தொண்டனா விசுவாசி மறைவன் அதே போல் ஒரு படத்துக்கும் நாங்க எல்லாம் ஒற்றுமையா சேர்வோம் எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி நானும் இல்லை நானும் விஷ்ணுவர்தலைவருக்காக தமிழ அம்மா கூட தமிழ் சங்கத்துல பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க மாலை போட வச்சோம் தலைவருக்கு செய்வச்சோம் அந்த மாதிரி ஒரு விஷ்ணு அபிமானி இருந்தாலும் நம்ம என்ன அவரை நம்ம பாடமாட்டோம்

அவரு பேசு பாட்ட ஒரு அடிமை பெண் மாதிரி ஒரு இதுலாம் இந்த அவர் பேர் என்னப்பா கண்ணன்னு ஸ்டாலின் மார்கனு ராஜா மற்றும் குமார் சன்னு மணி பாபு பேச்சூல் சண்முக மற்றும் அவரு சீனிவாஸ் மற்ற ஒண்ணும் நிறைய பேர் இருக்கிறாங்க

புதை பாடி பாட்டின பாடியிருந்தா ஆயிரம் நிலவே வான பே துடிப்பே மயங்கீதே மாதிரி மதக்கீதை நா துடிப்பே குந்தமலரை பக்கம்

எல்லாரும் நம்மளுக்கு ஒத்துழைத்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மிக பெரிய நன்றி பாலபிஷேகம் கீது இனிப்பு பல வழங்குவது இருக்குது மன வேடிக்கைக்கு இது எல்லாரும் இருந்து அந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அனைவரும் பணி அன்புடன் கொள்கிறோம் என்றும் வருவாது எம்ஜிஆர் விஸ்வாசிகள் சார் இந்த விழா ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்குது இந்த விழாவை நடத்துறதுக்கு ஒரு தலைமை தேவை அதனால உங்களுக்கு அந்த

வந்துச்ச மிக மகிழ்ச்சி இதே கனி ராஜி அவர்களை ரகு அவர்களை பாராட்டி மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் மீண்டும் அவருக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து மேலும் மேலும் அவர் படிப்படியாக உரை உயர வேண்டும் என்று வேண்டிக்கிறார் இரவனையும் வேண்டிக்கிறேன் அவருக்கு ஆயிரம் ஆயுசு ஆரோக்கியம் கொடுத்து நல்ல மாதிரி வச்சிருக்கணும்னு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இன்று அவருக்காக ஒரு மிக சிறப்பான விருந்து இருக்குது சாயங்காலம் படம் உடுத்தாங்களே அனைவரும் இதுக்கு கலந்துக்கணும் நன்றி சார் ஓகே